புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஒன்றியத்தில் செயல்பட்டு வரும் ஆர்டிஓ தொண்டு நிறுவனம் வியா பவுண்டேஷன் உதவியுடன் இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பிய குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு புதுக்கோட்டை மாவட்ட கலெக்டர் உமாமகேஸ்வரி தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கலந்து கொண்டு முன்னூறு குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு அரிசி, மளிகை சாமான், காய்கறி உள்ளிட்ட உணவுப் பொருட்களை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆர்டிஓ தொண்டு நிறுவன இயக்குநர் குழந்தைவேலு மற்றும் தன்னார்வ பணியாளர்கள் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் அரசியல் கட்சி பிரமுகர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எங்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்து வருகிறீர்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறீர்கள். இன்னும் என்னென்ன வசதிகள் தேவை என்று சொல்லுகிறீர்களோ அதை நிச்சயமாக செய்வதற்கு தலைவர் தளபதியினுடைய அரசு நிச்சயம் தயங்காது. இங்கேயே தங்குகின்றவர்களுக்கு குடியுரிமை வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்திருக்கிறீர்கள். அது மத்திய அரசுக்கு கட்டுப்பட்ட ஒன்று. மாண்புமிகு தமிழக முதலமைச்சரிடத்தில் எடுத்து சொல்லி மத்திய அரசாங்கத்துக்கு இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அவர்கள் தமிழ் சகோதரர்களோடு இணைந்து வாழ்வதற்கு வசதியாக குடியுரிமை தருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நிச்சயமாக நாங்கள் எழுப்புவோம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற மத்திய அரசாங்கம் அதை கேட்டுக்கொள்ளுமா இல்லையா என்பதுதான் தெரியாது. ஆனால் கோரிக்கையை கொண்டு செல்லுகிற பொறுப்பு எங்களுடையது, நிச்சயமாக கொண்டு செல்வோம். அதே போல இங்கே இருக்கக்கூடிய சிலர் நாங்கள் இலங்கை செல்ல விரும்புகின்றவர்களுக்கு அங்கே செல்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள். அங்கே நீங்கள் சென்றால் மோசமாகத்தான் நடத்தப்படுவீர்கள். ஏனென்று சொன்னால் தமிழ் மாகாணம் உருவாகுவதற்கு எதிர்ப்பாக இருந்த ராஜபக்சேயினுடைய அரசு இன்றைக்கு இலங்கையிலே சீன மாகாணம் உருவாவதற்கு அடிப்படையை வகுதி வகுத்து தந்து அதன் மூலமாக இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு ஒரு ஆபத்தை உருவாக்கி தந்திருக்கிறது. பாதுகாப்பற்ற சூழ்நிலையை தமிழகத்துக்கு உருவாக்கி தந்திருக்கிற அந்த பொறுப்பு இன்றைக்கு இலங்கை அரசாங்கத்தை தான் சாரும். என்று சொன்னால் இலங்கை கடற்கரையிலே ஒரு பகுதியை இன்றைக்கு சீன அரசுக்கு தந்து அதன் மூலமாக அவர்கள் அங்கே பல்வேறு அடிப்படை வசதிகளை உருவாக்கிக் கொள்வதற்கு அவர்களுக்கு அனுமதியை தந்திருக்கிறது. அங்கேயே இருந்து பாடுபட்டு அவர்களோடு சகோதரனாக வாழ்ந்த தமிழர்களை அங்கீகரிக்க அவர்களுக்கு மனமில்லை. எண்ணிக்கையிலே சிங்களவர்கள் அதிகமாக இருக்கலாம், ஆனால் அங்கு இருக்கக்கூடிய தமிழர்களுடைய பிறப்பிடமும் இலங்கைதான். ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு இலங்கை அரசாங்கம் இன்றைக்கு அங்கே சீன சீன மாகாணம் உருவாவதற்கு அங்கே ஒரு வழியை வகுத்துக் கொண்டிருக்கிறது என்று அங்கே இருக்கக்கூடிய தமிழ் எம்பிக்கள் சீனாவினுடைய இலங்கை இலங்கையினுடைய சட்ட பாராளுமன்றத்திலே குரல் எழுப்பி இருக்கிறார்கள். அதைத்தான் நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். இந்திய அரசாங்கத்தினுடைய கருத்தாக எதையும் சொல்லவில்லை. அங்கே இருக்கக்கூடிய தமிழ் எம்பிக்கள் என்ன சொன்னார்கள் என்பதைத்தான் பத்திரிகை செய்திகளாக வந்ததை நான் இங்கே சொல்லியிருக்கிறேன். இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை இந்திய அரசாங்கம் தான் தெளிவுபடுத்த வேண்டுமே தவிர நாங்கள் சொல்ல முடியாது. வெளிநாட்டு கொள்கை இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய தமிழ் எம்பிக்களுடைய உணர்வை இங்கே சொல்லியிருக்கிறோம். எங்களை பொறுத்தவரை உலகத்தில் எங்கே தமிழ் சமுதாயம் இருந்தாலும் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்கள் நம்முடைய சகோதரர்கள் என்கின்ற உணர்வோடு ஆட்சி நடத்துகிற இயக்கம்தான் தலைவர் தளபதியினுடைய தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் ஆகும்.